பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். என்னடா அது இந்த வருடம் புத்தாண்டு பலனே சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அப்புறம் ஒன்றுமே காணவே காணுமே ரொம்ப நாளாக உங்கள்கிட்டேருந்து அப்படின்னு பார்ப்பீங்க. காரணமாக தான், ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரிசையாக பெயர்ச்சிகள் வருது. அந்த பெயர்ச்சிகளுடைய பலன்களை கொடுத்துட்டே வரிசை உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பலன்கள், பெயர்ச்சிகளுக்கான பலன்கள் எல்லாமே கிடச்சிரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரப்போகிற சனி பெயர்ச்சி. ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஒன்று ஓடிட்டுருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் சனி பெயர்ச்சியா, இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சியா அப்படின்னு நிறைய பெரிய டிபேட்லாம் போயிட்டுருக்கு. ஒன்று சொல்கிறேன், முதல்ல ஏன் ரெண்டு பெயர்ச்சிகள் வருது? இந்த குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ சொல்லும்போது ஏன் ரெண்டு சொல்கிறாங்க, என்ன காரணம்? நிறைய பேருக்கு, நிறைய ஜோதிடர்களுக்கே, மன்னிக்கணும், நிறைய ஜோதிடர்களுக்கே இதுக்கான சரியான விடை தெரியாது. என்ன சொல்லிடுவாங்க, திருக்கணித பஞ்சாங்கப்படி இல்லை வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் அந்த வித்தியாசம் வருது? ரெண்டு பஞ்சாங்கம்னா ரெண்டு சேமாக தானே இங்கே இருக்கணும். அமாவாசை ஒரே நாளில் வருது, திங்கக்கிழமை ஒரே நாளில் வருது, பௌர்ணமி ஒரே நாளில் வருது, அஷ்டமி ஒரே நாளில் வருதுன்னு தானே ரெண்டு பஞ்சாங்கத்துலேயும் போடுறாங்க. ஆனால் இந்த பெயர்ச்சிகள் மட்டும் ஏன் வேறு வேறு நாட்களில் வரதாக பஞ்சாங்கங்கள் சொல்கின்றன அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு இல்லையா? அதுக்கு தீர்வு சொல்கிறதுக்கு தான் முக்கியமாக நான் அந்த விடையை சொல்லிவிட்டு நம்ம பெயர்ச்சிகளுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு பிடிஎஃப் பிரிண்ட் மாதிரி நினச்சிக்கோங்க, சரியா? இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு வேர்ட் ஃபைல் மாதிரி. என்னங்க வித்தியாசம்? வாக்கிய பஞ்சாங்கத்தில் உள்ளது நீங்கள் அழித்து எழு மாற்றவே முடியாது. அதில் இருக்கிற கால்குலேஷனை அப்படியே ஃபாலோ பண்ண. ஏன்னா வாக்கியம் அது வந்து மனு முனிவர்களுடைய அந்த அந்த காலத்தில் பஞ்சாங்கம் கணித்தவர்களுடைய வாக்கியம் அது. சரி, என் திருக்கணிதம் what is, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க திருத்தி எழுதப்பட்ட கணிதம் திருக்கணிதம்னு. மேபி அவங்க சொன்னதும் கரெக்டாக இருக்கலாம், ஏன்னா உண்மைதான், திருத்தி எழுதிய எழுதப்பட்டு தான். பட் ஒய், எதனால் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வந்து நம்ம எல்லாருமே சின்ன வயசில் நம்ம இது படிச்சிருக்கோம், ஜாகிரஃபி படிச்சிருக்கோம். ஜாகிரஃபியில் என்ன படிச்சிருக்கோம்னாக்கா, உலகம், நம்ம வந்து நம்மளுடைய ஆக்சிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பூமி வந்து நேராக பூமி பந்து இல்லை, அது கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி தட்டையாக இருக்குது, கொஞ்சம் சாஞ்சிருக்குன்னும் ஒரு சில டிகிரிஸு சாஞ்சிருக்குன்னு நம்ம நிறைய காலங்காலமாக படிச்சுட்டு வரோம். அந்த பூமியோடைய ஆக்சிஸ் மைய அச்சு வந்து நேரம் இல்லாமல் கொஞ்சம் சாஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிறுவர்களுக்கு கூட தெரியும். இப்போது பூமி சுழன்று கொண்டிருக்கிறது, இதுவும் நமக்கெல்லாம் தெரியும். இந்த பூமியின் சுழற்சி காரணமாக இந்த இப்போ ஒரு பம்பரத்தை நினச்சிக்கோங்க. பம்பரத்தை வந்து முதல்ல விடும் பொழுது குழந்தைங்க வந்து நேராக விடுவாங்க. அப்போ வந்து அதோடைய மைய அச்சு நேராக இருக்கும். இந்த பம்பரம் சுத்த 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 என்ன ஆகும், அந்த மைய அச்சு சாஞ்சிக்கிட்டே வரும். இப்போ இது போல் சாயும் பொழுது என்னாகும், இந்த நம்ம நேராக ஜீரோ டிகிரி நம்ம நினைக்கிறதெல்லாம் அஞ்சு டிகிரியாகவும் பத்து டிகிரியாகவும் மாறும். இந்த பூமியுடைய மைய அச்சு இது போல் சாய்ந்து கொண்டே வரும் பொழுது ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. இந்த நம்ம நமக்கெல்லாம் ஜாதகம் கணிக்கும் போதோ, அந்த பெயர்ச்சிகள் பற்றி பார்க்கும்போதோ, கிரக நிலைமைகளை பார்க்கும்போதோ என்ன பார்க்குறோன்னா, பூமியிலிருந்து அந்த கிரகத்துக்கு உள்ள கோணத்தை வச்சு தான் பார்க்குறோம், ரைட்டா? இப்போ இந்த இந்த சாய்கோணம் சாய்வா நம்மளுடைய பூமி சாய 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 அப்போ கிரகத்துக்கும் நமக்கும் உள்ள கோணமும் மாறும் இல்லையா? ஒரே ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. நேராக இருக்கிற கோணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிட்டே வருது. அப்போ என்ன ஆகும், மீனமெல்லாம் மேஷமாகும், மேஷமெல்லாம் ரிஷபமாகும், ரிஷபமெல்லாம் மிதுனமாகும், are the other way around. இப்படி சாஞ்சிட்டு வந்தேன்னா இந்த மாதிரி. இப்போது இதனால் என்ன ஆகுதுன்னா, பெயர்ச்சிகளும் இதே காரணத்தினால்தான் வேறு வேறு விதமாக பார்க்கப்படுறது. இது இதுதான் இவ்வளோதான் சிம்பிள். இந்த காரணத்தை புரிஞ்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கும் புரிஞ்சிடும். அப்போது வருட வருடம் பெயர்ச்சிகள் மாறுறதுன்னா இதோடைய திருகணிதத்தோட அக்கௌண்ட்ஸ் வந்து நான் துல்லியமாக இருக்கும். ஏன்னா சாய்கோணத்தில் பார்க்குறோம். சரிங்க, அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவா, வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சிகள்லாம் போட்டிருக்காங்களே, இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்களே, எல்லாம் நிறைய நிறைய லக்னமே மாறும். வாக்கிய கண வாக்கிய பஞ்சாங்கப்படி க ஜாதகம் கணிக்கிறதுக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜாதகம் கணிக்கிறதுக்கும் கிரக நிலைமைகள்லாம் மாறும், பலன்கள்லாம் மாறும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க அந்த ஜாதகத்தில் அப்படி இருக்கே, அப்படியே மாறும், செவ்வாய் தோஷமே மாறிடும் இப்போ அந்த பஞ்சாங்கத்துக்கும் இந்த பஞ்சாங்கத்துக்கும் சில சம் ரேர்லி இன் ரேர் கேசஸ். அப்போது என்ன தான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரியான பெயர்ச்சிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறது நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணார், அவரும் ஜோதிடர் தான். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு டிபேட்டும் போது கண்டிப்பாக வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டு, திருக்கணிதம் தப்பு, அதுபடி பெயர்ச்சிலாம் ரொம்பவே ஃபாலோ பண்ணாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு அடித்து பேசியவர். அவர் திருக்கணித பஞ்சாங்கம் படி பலன்களை இப்போ வீடியோ கொடுத்துருக்காரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு, சக்கப்போடு போட்டுட்ருக்காரு. ஆனால் என்ன ஒன்றுனாக்கா, அப்போ ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னார், இப்படி இப்படி சொன்னார்னா, ரெண்டுமே நான் என்ன கேட்டால் அவருடைய அபிப்பிராயப்படி கரெக்டு தான், அவர் நினச்சதும் கரெக்டு தான் எனக்கு என்னமோ தோன்றுது. ஏன்னாக்கா அப்புறம் ரியலைஸ் பண்ணியிருப்பார், ஆமாம் இந்த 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 லாஜிக் வந்து எல்லாருக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் வேற மாதிரி இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம் வேற மாதிரி இருக்குன்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சாலும் கூட ஏன் இந்த பஞ்சாங்கம் ரெண்டும் மாறுது அப்படிங்கிற லாஜிக் வந்து எனக்கு வந்து ஒரு விஞ்ஞானி ஜோதிடர் ரெண்டும் கலந்த ஒருத்தர், அதாவது விஞ்ஞானியாக இருக்கிற ஜோதிடர் ஒருத்தர் எனக்கு விவரித்த விஷயங்கள் இது. நீங்கள் எங்கே வேணால் ரெஃபர் பண்ணி பாருங்கள். எதுக்கு விடை எங்கே கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவர் வந்து அவர் ஒரு பிஹெச்டி ரெண்டுலேயும், அதனால தான் அவரால் அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சுது. ஸோ இனிமேல் அந்த ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நமக்கு இப்போ ஒரு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் சனி பெயர்ச்சி நான் இப்போ உறுதியாக சொல்லிட்டேன். ஆ இல்லைங்க இருபத்தாறு, அப்போ ஒன்று பண்ணுங்க, இருபத்தி ஐந்துக்கான பலன்களையும் பாருங்கள், இருபத்தாறுக்கான பலன்களையும் பாருங்கள். உங்களுக்கு எது சரி வருதோ, உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் என்ன ஒன்று தெரியுமா, இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கும், அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கும். சனியுடைய இயல்பு என்ன தெரியுமா? அது ஏன் இப்படி சொல்லனா, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி முப்பது கடைசி நாள்னே வச்சுப்போமே, மார்ச் கடைசி நாள், மார்ச்சோடைய கடைசி நாள் ஆரம்பி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி. ஆனால் திருநள்ளாறுல பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறாம் வருஷம்தான் சனிப்பெயர்ச்சிக்கான பூஜை புனஸ்காரம்லாம் நடக்கும். அது அதுக்கான அபிஷேகம் அர்ச்சனையெல்லாம் நடக்கும். அதுவும் கரெக்டு தான். ஏன்னா வாக்கியப்படி முனிவர்களோட ரிஷிகளோட வாக்கியப்படி பஞ்சாங்கத்தினால கோவில் அனுஷ்டானங்களில் எப்போவுமே அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் முறை, அதுதான். ஆனால் இந்த சூரிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கோவில் அனுஷ்டான முறை பஞ்சாங்கம், ஏகப்பட்ட பஞ்சாங்க முறைகள் இருக்குது. இது பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போது மாறும் இந்த இயல்பு பிரகாரம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் கடைசியில் சனி பெயர்ச்சி வருது. சனியுடைய இயல்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பார், முப்பது வருஷம் ஒரு முழு சுழற்சிக்கு அதே கட்டத்துக்கு திரும்ப வரத்துக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகும், முப்பது வருஷம் அந்த ஒரு சுழற்சி ஒரு இடத்துக்கு வரத்துக்கு ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த ரெண்டரை வருஷம் எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் கடைசியில் ஆரம்பிக்கிற இந்த சனிப்பெயர்ச்சி இருபத்தாறு முழுக்க விட்டுருக்க அதே இடத்துல தான் இருக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூணாம் தேதி, மூணாம் தேதினா ஆரம்பம்னு வச்சுக்கலாம், ஜூன் மாத ஆரம்பம் வரைக்கும் சனி பகவான் அதே இடத்துல இருக்க போகிறார். இப்போ சனி பகவானுக்கு ஒரு இயல்பு உண்டு. சனி பகவான் ரொம்பவே நிதான போக்குடைய ஒரு கிரகம், மெதுவாக தான் அவர் நகர்வார். இது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது போல் மெதுவாக நகர்ற பொழுது அவர் வந்து ரெண்டரை வருஷம் இந்த இடத்துல இருக்கிற பொழுது பலன்களும் நிதான பலன்கள் தான். பொதுவாகவே எடுத்துட்டீங்கன்னாக்கா சனி எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே மெதுவான பலன்கள் தான் கொடுப்பார். அப்போ மெதுவாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெயர்ச்சி நடந்த உடனேயே உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் மாறுதல்கள் தெரியாது. போன வருடம் இருந்த அதே மாதிரியான நிலைமை தான் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அப்புறம் சனி பகவான் திடீர்னு ரியலைஸ் பண்ணிடுவார், ஓ நமக்கு பயிற்சி ஆயிடுச்சா, நம்ம இதுக்கான பலன்களை கொடுக்கணுமா இவங்களுக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து அந்த பலன்களையும் கொடுக்க ஆரம்பித்து அவர் கொடுக்கறச்சே அவர் அதுக்குள்ளே திரும்பியும் கொஞ்சம் நிதான போக்காயிடும். கடைசியில் சனிப்பெயர்ச்சி முடிய போகிற நேரத்தில், அதாவது நான் சொல்கிறது first half of two thousand twenty seven, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் பாதி மார்ச் கூட தாண்டிடும்னு வச்சுங்களேன்.
அப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை தோணும், ஐயோ சனிப்பெயர்ச்சி ஆகிட்டு இவ்வளோ நாள் ஆகிட்டு நம்ம ஒன்றும் பெரிய பலன்களை உங்களுக்கு தராமல் நேரடியாக கொண்டு போயிட்டுருக்கோமே அப்படின்னு சில பலன்களை கொடுப்பார். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, நம்ம வந்து சனி இப்போ சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வந்து கோடிகளை அள்ளி கொட்டும், குபேரன் உங்கள் தலையில் தூக்கி வைக்கும். இல்லை அப்படியே ஆப்போசிட், பாயை புறாண்டுவீங்க, அது விற்றுருவீங்க, இது போயிடும் அது போயிடும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே வித் டியூ ரெஸ்பெக்ட்ஸ் அப்படி கிடையாதுங்க. எதுக்கான பலன்களையும் முழுக்கவே எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொல்கிற போகிற பலன்களையும் நீங்கள் எதோடு சேர்த்து எடுத்துக்கணும்னு, அடுத்தது குரு பயிற்சி வரப்போகிறது, ராகு பயிற்சி வரப்போகிறது, கேது பயிற்சி வரப்போகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் ரா இதெல்லாம் இருக்குது, ஜாதக கட்டம்ன்றது இருக்கும், முக்கியமாக தசா புக்தி இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு தான் நீங்கள் அது அதுலேருந்து அவ்வளோ அவ்வளோ பர்சன்ட் எடுத்துக்க முடியும். அப்போது ஒரேடியாக வாழ்ந்துடவும் மாட்டீங்க, ஒரேடியாக தாழ்ந்துடவும் மாட்டீங்க. வாழறது அது பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. ஆனால் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பாதகமாக வரவே வராது. கிரகங்கள் ஒரு இடத்துக்கு வந்து அதோட பார்வையாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அட்லீஸ்ட் குரு பயிற்சி குரு பார்வை, சனி பயிற்சி சனி பார்வை, ராகு கேது பயிற்சிகள் பார்வை, இது எல்லாமே காம்பினேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா சீராக வாழ்க்கை ஓட போகிறது. ஆனால் டெஃபினட்டாக சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எதனால் அல்லது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் சரியாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எந்த கிரகமுமே வழிபட்டு வா வணங்கி நின்றோம்னா அவர்களுடைய அநேகமாக கெடுபலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகமாகிறதுன்றது வேறு விஷயம். கெடுபலன்கள் குறையும் அல்லது அதுக்கான பாதிப்புகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். உங்களை எதுவுமே பாதிக்காமல் அல்லது பாதிப்புகள் மிக குறைவாக போகிறதுக்கான வழிமுறைகள் நிறையா இருக்குது. எப்பவுமே நான் சொல்கிறது, பித்ருக்களையும் குலதெய்வத்தையும் விடாமல் வழிபடுங்க, கிரகங்களையும் வழிபடுங்க. தெய்வங்களை உங்களோட குலதெய்வம், அதாவது கிரகங்கள்னா கிரகங்களின் அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள்னு சாமியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. முதல்ல கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நவகிரகங்களையும் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்துட போகிறது? எதுவுமே வராது. அப்படி பார்க்க போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழவிருக்கும் சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக தான் இருக்க போகுது. இப்போது உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாமா?
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு கடந்த முறை சனி பெயர்ச்சி எப்படி இருந்தது, அவர் எந்த இடத்துல இருந்தார், என்ன மாதிரி பலன்களை கொடுத்தார் அப்படின்னு பார்த்தானா பெரிய அளவில் நற்பலன்கள் எதுவும் இருந்திருக்காது. அதே சமயம் கெடுபலன்கள் எதுவுமே இருந்திருக்காது. ப்ரமோஷன்லாம் கூட கிடச்சிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா கடந்த முறை இரண்டரை வருஷத்துக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி நடந்த போது சனி பகவான் உங்களுடைய பத்தாம் வீட்டில் இருந்தார். பத்தாம் வீடு அப்படிங்கிறது சனியுடைய, அதாவது உங்களுடைய உத்தியோகஸ்தானம். உத்தியோகஸ்தானத்தில் சனி வந்தபோது ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே நடந்திருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப பெரிய உழைப்பாளியாக இருந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடிலாம் ஏதோ போனோமா வந்தோமா, ஆஃபீஸில் வேலை பண்ணோமா, இல்லை வீட்டில் உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணோமா, ஜாலியாக இருந்தோமா அப்படிங்கிற நிலைமை மாறி கடந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாக தீவிரமாக வேலை பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுக்கு காரணம் ஒரு ப்ரமோஷனாக இருந்திருக்கும். அது ரொம்ப போராடி கிடச்சிருக்கும், நிதானமாக கிடச்சிருக்கும், அல்லது நீங்கள் எதிர்பார்த்த வேகத்தில் கிடைக்காம இருந்திருக்கும். நிதானமாக கிடைச்சாலும் கூட நல்லது ஒரு ப்ரமோஷன் கிடச்சி உங்களுக்கான மதிப்பு மரியாதையெல்லாம் ரீட்டைன் ஆகிருக்கும். ப்ளஸ் உங்களுடைய எல்லாமே உத்தியோக சம்மந்தப்பட்ட எல்லாமே நிதானமாக நடந்திருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ப்ரமோஷனோ, நீங்கள் எதிர்பார்த்த இன்க்ரிமெண்ட்டோ, அல்லது உங்களுடைய பாஸுடைய கடைக்கண் பார்வையோ, இல்லை உங்கள் பாஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு இடத்துக்கு போய் அந்த இடத்துல நல்ல பாஸ் வருதோ, இது எல்லாமே எதுவுமே எதிர்பார்த்த மாதிரி நடந்திருக்காது. காரணம் உங்கள் எதிர்பார்ப்பு தான், அவ்வளோதான். அது எது நடக்கிற வேகத்தில் நடந்தாலும் கூட உங்களுடைய எதிர்பார்ப்பு உங்களை கொஞ்சம் ஏமாற்றி இருக்கும். ஆனாலும் பத்தாம் வீட்டில் இருந்த சனி என்ன செய்திருப்பார்னா, ஒரு வேலை மாறணும்னு கூட ட்ரை பண்ணியிருப்பீங்க. அது வந்து ஒரு பத்து இடம் ட்ரை பண்ணி ஏழு ரவுண்டு வரைக்கும் போயிட்டு கடைசி ரவுண்டில் போய் தடைப்பட்டு இப்படிலாம் ஆகியிருக்கும். ஆனால் பயங்கர டவுன்ஃபால் இருந்திருக்காது. தலைகுப்புற விழுந்தேன், வேலையே போயிடுச்சு அப்படிங்கிற நிலைமை எதுவும் இருந்திருக்காது. உழைக்க வச்சிருப்பார் உங்களை. சனி பகவானுடைய ஸ்பெஷாலிட்டியே உழைக்க வைக்கிறது. உழைச்சிருப்பீங்க, ஆனால் நிதானமாக சம்பாதிச்சிருப்பீங்க. நிதான போக்கில் அலுவலக வேலைகள், உங்கள் வேலையே நிதானமாக நடந்திருக்கும். இன்றைக்கே முடிச்சிடணும்னு பத்து வேலை லிஸ்ட்டில் போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் அன்னன்னைக்கு முடியாமல் அது நிதானமாக உங்களை பாடாப்படுத்தியிருக்கும். ஆனாலும் நல்ல முறையில் கடந்து வந்துட்டீங்க அதை. இந்த சனி பகவானின் பார்வைகள் உங்களுக்கு எங்கே இருந்தது அப்படின்னா பன்னெண்டாம் வீட்டில் இருந்தது. பன்னெண்டாம் வீடுங்கிறது உங்களுடைய விரயஸ்தானம். விரயஸ்தானத்துக்கு சனி பார்வை வந்தால் நல்லதுங்க, விரயம் குறையும். அதாவது வந்து செலவுகளை கட்டுப்படுத்திருப்பீங்க. சேமிச்சிங்களோ இல்லையோ செலவுகள் குறைஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஏதோ ஒரு வகையில் போயிருக்கும். இரும்பு வாகனங்கள் நிச்சயமாக கடந்த ரெண்டரை வருஷத்தில் நிச்சயமாக வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் வந்து பெட்ரோலியம் செட்டப் பிஸ்னஸ் ஏதாவது அந்த மாதிரியான வாகனங்கள் அந்த மாதிரி பிஸ்னஸ், இரும்பு பிஸ்னஸ் அப்படி செய்கிறவர்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளும் லாபங்களும் கொஞ்சம் நிதானமாக வந்திருக்கும், அவ்வளோதான். ஆனாலும் நிதானமாக வந்திருக்குமே தவிர வராமல் இருந்திருக்காது. அடுத்தது சனி கடந்த கடந்த பெயர்ச்சியும் போது, நான் சொல்றது கடந்த ரெண்டரை வருடங்களில் உங்களுடைய நான்காம் வீட்டை பார்த்த, நான்காம் வீடுங்கிறது தாயார், கல்வி, வாகனம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருந்தீங்கன்னா ரொம்ப நொந்து போயிருக்கு. ஒரு போன ரெண்டரை வருஷத்தில் ரொம்பவே உங்களுக்கு நீங்கள் நினச்ச காலேஜில் ஸ்கூலில் சீட் கிடச்சிருக்காது. கிடைச்சாலும் ஐயோ இதுக்குத்தானே ஆசைப்பட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. வாகனம் வாங்குறது கொஞ்சம் தடைப்பட்டிருக்கும், தாமதப்பட்டிருக்கும். ஆனாலும் நல்ல வாகனமாக வாங்கியிருப்பீங்க. தாயாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வந்திருக்கலாம். நீங்கள் வந்து அவங்களோட அருமை தெரியாமல் நடந்துட்டுருக்கலாம். இப்போ அதுக்காக ஃபீல் கூட பண்ணுவீங்களா இருக்கும். அப்புறம் வந்து கல்வி வந்து ரொம்ப தடை தாமதம் அதுக்கு பிறகுதான் நடந்திருக்கும். தாயாரின் உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அம்மா கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிருப்பாங்க. ஒருவேளை காலில் அடிபட்டிருக்கலாம் அம்மாவுக்கு. அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் இந்த நாள்பட்ட நோய்கள் எதானா, அதாவது வந்து ஒன்றும் நோய் ஒன்றும் இல்லை, ஒன்றா இருக்காது, சர்க்கரை நோயோ இல்லை பிளட் ப்ரெஷர், நீண்ட நாள் மாத்திரை சாப்பிட்ற மாதிரியான உடம்பு சுகவீனங்கள் வந்திருக்கலாம்.
ஆனால் பெரிய பாதிப்பு எதுவும் இருந்திருக்காது. அடுத்தது சனி உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்த்தார். நான்காம் வீட்டை பார்த்தபோது அம்மாவுடைய முன்னேற்றங்கள் தடைப்பட்டிருக்கும். அம்மா வந்து ஆஃபீஸ் போயிருந்தாங்கன்னாக்கா அவங்களோட ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ. அதே மாதிரி ஏழாம் வீட்டை பார்த்தோம்னா மனைவி, உங்களுக்கு முதல்ல கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் வந்து அவ்வளோ தடை தாமதங்கள் நடந்திருக்கும். சில பேருக்கு, நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு நிச்சயதார்த்தம் நடந்து கல்யாணம் நடக்காமல் தடைப்பட்டதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரியே க கல்யாணமே நிச்சயமாகாமல் தடைப்பட்டதெல்லாமும் கேள்விப்பட்டேன். ஒருவேளை மேரேஜ் ஆனவங்களுக்கு மனைவியின் முன்னேற்றங்கள் அல்லது கணவரின் முன்னேற்றங்கள்ல ரொம்ப தடை தாமதங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் மனைவிக்கும் கணவருக்கும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருந்தது. Okay fine. இப்போது இந்த சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகிறது? உங்கள் ரிஷபராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு சனி பகவான் வரார். பதினோராம் வீடுங்கிறது லாபஸ்தானம். நீங்கள் ஒருவேளை ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் அதிலெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா முன்ன இருந்த ஸ்பீடில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வராமல் இருக்கலாம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் முன்ன இருந்த வேகங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். அல் ஆனாலும் பெட்ரோலியம், ஆட்டோமொபைல்ஸ் மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆகும், ரொம்பவே டெவலப் ஆகும், நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். நீங்கள் வந்து வாகனம் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்கிறவங்கன்னா கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்தையும் எதிர்பாருங்க. அதாவது எதிர்பார்க்காததெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்துன்னு ப்ரிப்பேர்டாக இருந்துருங்க. அப்படி இருந்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் ஒன்றுமே உங்களுக்கு டென்ஷன்ஸ் வராது. அடுத்தது சனி பகவான் பார்க்க போகிறது உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். ஸோ ஒரு விஷயம் டெஃபினட்டாக ஞாபகம் வச்சுங்க. ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்க, ஒரு வேலையை முடிக்கணும்னு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கரெக்டாக நான் எடுத்துட்டேன்னா, கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி வர போகிறேன்னா, சின்ன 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 விஷயங்களானாலும் முதல்ல ப்ரிப்பேர்டுனஸோடு போங்க. அதாவது வந்து எதை செய்தாலும் பிளான் பண்ணி பண்ணுங்க. எது செய்யறதுனாலும் கொஞ்சம் திட்டமிட்டு பிளான் செய்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு போட்டு அதுக்கான முஸ்தீபுகளோடு செஞ்சீங்கன்னாக்கா பெரிய பாதிப்புகள் ஏற்பட சான்ஸ் இல்லை. இல்லாட்டி ஒரு ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து மூணு தரம் போய் பண்ணேன், நாலு தரம் போய் பண்ணேன் அப்படின்னு போயிட்டு போயிட்டு வர வேண்டியிருக்கும். சும்மா ஒரு கடைக்கு போகிறதுனா கூட எல்லாத்தையும் எடுத்துட்டோமா, எல்லாம் நம்ம கா இதெல்லாம் நம்மளோட நம்மளோட பேங்க்குக்கு போகிறதுனா அதுக்குள்ள விஷயங்களெல்லாம் எடுத்துட்டோமா, அந்த மாதிரியான எந்த விஷயம் கிளம்புறதுனாலும் அதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டோமா. எது என்ன பண்ணாலுமே ரெண்டு வாட்டி திரும்பி வந்துட்டு போகும்படியா நேரலாம். இல்லை போன இடத்துல அவங்க நம்மளோட மிஸ்டேக்கே இல்லாமல் அங்கே நீங்கள் எதிர்பார்த்துட்டு போன நபர் இல்லாமல் திரும்பியும் ஒரு முறை போக வேண்டி வரலாம். எப்படி ஆனாலும் எதானாலும் ஒரு முறைக்கு இருமுறை தான் போய் முடிக்க வேண்டி வரும். இந்த ரிஷபராசிக்கான சனி பார்வை எல்லாத்துலேயும் நிதான போக்கு கொடுக்கும். நீங்கள் திட்டமிட்டதெல்லாமே கொஞ்சம் உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அஞ்சு நாளில் வரும் அப்படின்னு நினச்சின்னு உங்கள் காரை சர்வீஸ்க்கு விட்டீங்கன்னாக்கா அது ஏழு நாள் ஆகும். நீங்களா அது உங்களோட மிஸ்டேக் இல்லை, அவங்களோட மிஸ்டேக் கூட இல்லை, அன்ஃபோர்சீன் டிலே அந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் வரும்.
அப்புறம் வந்து இன்னொன்று வந்து உங்களுடைய நீங்கள் இன்றைக்கே முடிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த நினச்சிங்கன்னா அதை நாளைக்கு தான் முடிப்பீங்க. உங்களுக்கு அந்த சோம்பல், தயவு செஞ்சு அந்த சோம்பல் மட்டும் இல்லாமல் பார்த்துங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமே, இன்னும் கொஞ்சம் நேரம், அதோடு வந்து சில கெட்ட பழக்கங்கள் உங்களை அணுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வராமல் பார்த்துங்க. யாராவது உங்களை கம்பல் பண்ணால் கூட இதை பண்ணு அதை செய்யு அப்படின்னா கூட இல்லை வேண்டாம், இது நல்ல விஷயமா நல்ல விஷயம் இல்லையா, மாட்டவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி. அப்புறம் உங்களுடைய சூழலை, அதாவது வந்து சனி பகவான் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் அன்க்ளீனாக உங்களோட சுச்சுவேஷனை வச்சுக்க வைப்பார். உங்கள் கசாமுசான்னு தூக்கி போட்டு போகிறது, ட்ரெஸ்ஸை கேட்டு அப்படியே தூக்கி பெட்டு மேலே போடுறது, ஆஃபீஸ் விஷயம் முடிஞ்சோன்னு அப்படியே டபக்குன்னு எல்லாத்தையும் மூடி அப்படியே எதையும் இது பண்ணாமல் அது மாதிரி பண்ணாதீங்க. டிசிப்ளின்டாக அன்னன்னைக்கு உள்ளதை, ஏன்னா அக்குமுலேட் பண்ணி பண்ண போகிறீங்க. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு நாள் முழுக்க வீடு க்ளீன் பண்ணுறேன்னு நாள் முழுக்க திண்டாட போகிறீங்க. அதை விட அன்னன்னைக்கு பத்து பத்து நிமிஷம் எல்லாத்தையுமே உங்களுடைய உங்களுடைய டெஸ்க்டாப் ஆகட்டும், உங்களுடைய வீடாகட்டும், உங்கள் பெட்ரூம் ஆகட்டும், உங்களுடைய ஆஃபீஸ் ட்ரா ஆகட்டும், எல்லாத்தையுமே சுத்தமாக சுகாதாரமாக வச்சுக்க பாருங்கள். இன்னொன்று, சுகாதாரம் இல்லாத இடங்கள்ல நீங்கள் போய் புழங்க வேண்டி வரும். உதாரணத்துக்கு நீங்கள் போயிட்டு ஒரு சாப்பிட போகிறீங்கன்னு வச்சுங்களேன், க்ளீனான நீட்டான இடத்துல சாப்பிட்ணும் அப்படின்றத உறுதியாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லாமல் கொஞ்சம் முன்ன பின்னே இருந்தாலும் இருக்கிற இடங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதுக்குரிய பலன்கள் இருக்கும் உங்களுக்கு. ஜாகிரதை. சுத்தமான சுகாதாரமான இடத்தில் சாப்பிடலைன்னா அந்த அசுத்தத்துக்குரிய விலையை நீங்கள் கொடுக்க வேண்டி வரும். ஜாகிரதை. அடுத்து சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்க போகிறார். குழந்தைங்கள்ட்ட ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. அவங்க அவங்களுடைய வேகத்துக்கு தான் போவாங்க. உங்களை நீங்கள் நான் அந்த காலத்தில் நான் அப்படி இருந்தேன், ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அவங்களுடைய வீடியோ கேமு அதெல்லாம் இருக்கத்தான் இருக்கும். டென்ஷன் ஆகாமல் அவங்கள எப்படி டீல் பண்ணணுன்றதை பாருங்கள். குழந்தைங்களால் கொஞ்சம் மன வருத்தங்களோ டென்ஷனோ வராதபடி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்துங்க. உதாரணத்துக்கு அந்த பையன், அவங்க உங்கள் பையனோ அல்லது மகளோ மகனோ யாரோ இந்த படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணலன்னா அவங்கள கான்சன்ட்ரேட் பண்ண வைக்கிறதுக்கு என்ன உண்டோ நீங்கள் கூட இருந்து பாடுபடுங்க, அவ்வளோதான். அப்படி இல்லாதபடி கொஞ்சம் அவங்களுடைய டென்ஷன் பண்ணி ரப்பிங் ஆன் the wrong சைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி இருக்கியே இப்படி இருக்கியே உன்னால் என்ன இது, உனக்காக நான் செலவழிச்சேனே, இந்த டயலாக்லாம் விடவே விடாதீங்க. அதெல்லாம் உங்களுடைய டியூட்டி, உங்கள் டியூட்டியை செஞ்சீங்க. அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால புண்ணியம் அல்லாத காரியங்களை செய்யக்கூடாதுன்றதை உறுதியாக இருங்க. அதாவது பாவ காரியங்கள் நான் சொல்ல வரல, புண்ணியம் அல்லாத காரியங்கள். பாவம்னா அது இருக்கவே இருக்குது, பஞ்சமா பாதங்கள் அதெல்லாம் நான் செய்யவே மாட்டேனே, நம்ம யாருமே செய்ய மாட்டோம். ஆனாலும் இது வந்து இது எதுக்கு வேணாமே அப்படின்னு உங்கள் மனசு சொல்லிச்சுன்னா கேட்டுருங்க. முதல் குரல் கொடுக்கும், உங்கள் மனசாட்சியோட குரலை கேட்டுருங்க. தவறு த தவறு தவறுன்னு தெரியும், அதனால தானே மறைச்சு செய்கிறீங்க, அதை ஏன் செய்யணும் அப்படின்னு யோசிச்சிருங்க. அடுத்து சனி பகவான் உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். இது வந்து ஆரோக்கியஸ்தானம். ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் ஜாக்கிரதையாக கவனமாக பார்த்துட்டிங்கன்னா பிரச்சனையே வராது. அதுக்கு என்னெல்லாம் உண்டோ செய்யுங்க. பீரியாடிக்கல் செக்கப்பா, இல்லை வந்து யோகாவா, உங்களுடைய உணவு பழக்கங்களா, நடைப்பயிற்சியா, குறைவில்லாத ஆரோக்கியத்தை பார்த்துட்டிங்கன்னா எங்கெங்க பிரச்சனை வரப்போகிறது? வரவே வராது. அது அதனால இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒன்றும் பயங்கர ஆபத்தாலாம் இல்லை, நல்லபடியாகவே இருக்க போகிறது. அதோடு கூட நான் சொல்ல போகிற பரிகாரங்களையும் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக இருக்க போகிறது. நம்முடைய ராசிக்கு இந்த இப்போ உள்ள பொசிஷனுக்கு இதிலிருந்து நம்ம வந்து முழு அளவில் சனி பகவானுடைய நன்மைகளை பெறணும். அவர் ஒருவேளை சிறு அளவு ஏதான பாதிப்பு பண்ணுறதா இருந்தாலும் கூட அதிலிருந்து நம்ம முழுமையாக வெளிவரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்கா, நான் சொல்கிறேன், இந்த பரிகாரங்களை பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக போகிறோம். அது சனி பிரீதி பலருக்கும் தெரியும். சனிக்கிழமையில நவகிரகம் சுற்றணும், எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும், இதெல்லாம் தெரியும். எள்ளு முடிச்சு அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கூட சும்மா ஒரு பிஞ்ச் ஆஃப் எள்ளு அதில் சிசமே அதில் போட்டிங்கன்னா கூட போதும். சரி, ச சில பேர் கேட்குறாங்க, வீட்டில் விளக்கு ஏற்றலாமா எள்ளு விளக்கு? எள்ளு விளக்கு வீட்டுக்குள்ளே ஏற்றுறது உசிதம் இல்லைன்னு ஒரு அபிப்பிராயம் உண்டு. ஆனால் இரும்பு விளக்கு ஏற்றலாம். பாத்திர கடைகளில் கேட்டிங்கன்னா இரும்பு விளக்கு கிடைக்கும். இல்லை இல்லைங்க இரும்பு விளக்குன்னு ஒன்று இல்லவே இல்லைன்றாங்க சில பேர். ஒன்றும் கவலை இல்லை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அவங்களுக்கு எவர் சில்வர் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட இரும்பு தானே. அதனால் அந்த இரும்பு விளக்கு நீங்கள் வந்து அதில் ஏற்றினா கூட, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப்பில் நீங்கள் திரி போட்டு எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றினா கூட அதுக்கு உள்ள பலன்களும் நல்லபடியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆச்சா, பெஸ்ட்டு சனி பிரீத்தி என்னென்னா, கட்டாயமாக சனி சே சேத்திரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, திருநள்ளாறு, வட திருநள்ளாறு, சனி சிங்கனாப்பூர், அப்புறம் இன்னும் நிறைய சேத்திரங்கள்லாம் இருக்குது. சென்னையிலும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய உங்களுக்கு சனி பகவானின் சேத்திரம், சனி பகவானின் இடம் அப்படின்னு உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துக்கு எது நியரராக இருக்கோ அதுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு பெஸ்ட்டு. இந்த வருடம் திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி யாகங்கள் பூஜைகள் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு சனி எப்போவே சனீஸ்வரன் கோயிலுக்கு, திருநள்ளாறு மாதிரியான கோயில்களுக்கு போனால் மெயின் டெய்ட்டியை முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அடுத்தது அப்புறம் தான் சனி பகவானுக்கு வரலாம். சனி பகவான் சந்நிதியில் நீங்கள் வந்து எல்லோருமே வந்து ஒன்பது எண்ணெய் ஒன்பது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் வந்து எட்டு ஏற்றுங்க. எட்டுங்கிறது சனி பகவானோட நியூமராலஜி நம்பர், சாட்டர்னோட நியூமராலஜி நம்பர். எட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு அந்த மெயினான சன்னதியில் ஏற்றுறதுக்கு நெய் தான் வாங்கி தரணும். சனி சிங்கனாப்பூர் மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்களை முன்ன முன்னெல்லாம் வந்து அங்கே அங்கேயே வந்து அபிஷேகம் பண்ண அலோவ் பண்ணாங்க. இப்போ வந்து அபிஷேக எண்ணெய் எங்கே ஊற்றணுமோ அந்த இடத்துல ஒரு இடம் அது ஆட்டோமேட்டிக்காக அது அபிஷேகம் ஆகிடுற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் செய்யலாம். பெஸ்ட்டு சனி பிரீத்தி வந்து நீங்கள் இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் விட ப்ரையாரிட்டி என்னென்னா ஆஞ்சநேயரை வணங்குறதாங்க. அனுமார் தான் அவருடைய தேவதை. அதனால் வந்து அனுமான் சாலீசா சொல்லலாம், ராமாயணம் சுந்தரகாண்டங்கள் படிக்கலாம், அனுமாரோட பெரிய க்ஷேத்திரங்கள் கோவில்கள் எது கிடைக்கிறதோ அது போகலாம். வடமாலை, வெண்ணெய், சனிக்கிழமையில அங் அங்கு பிரதட்சணம், அடிப்பிரதட்சணம், நார்மல் பிரதட்சணம் எது முடியுமோ செய்யலாம். சனி பகவானை வணங்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவரை வணங்கினீங்கன்னா போதும். சிவனை வணங்கினாலும் சனியை வணங்குவதற்கான சமமான ஒரு நல்ல தொழுகை தான் அது. நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வந்து பெரிய ஆஞ்சநேயர், அதான் ரொம்ப சாநித்தியம் உள்ள பழைய ரொம்ப வருடமாக உள்ள கோயில்களுக்கு செய்தீங்கன்னா இன்னும் அதிக பவர்ஃபுல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் make it a point to go. நான் வீட்டிலேயே தாங்க செய்வேன். சரி, அனுமான் சாலிசா சொல்லுங்கள். நடு ஹாலில் ஒரு நாற்காலி மேலே அனுமாருடைய படத்தை வைத்து தீபம் ஏற்றி அனுமான் சாலிசா சொல்லிக்கொண்டே பிரதட்சிணம் பண்ணினால் அதோடைய பலனே தனி. இதையும் விட இன்னொரு சனி பிரீதியும் இருக்குது. அது என்னென்னா, ஏழை எளியவர்கள். சனி எங்கே குடியிருப்பார்னா இந்த ஏழை இரும்பு பட்டறை, ஏழைகள், எளியவர்கள், இன்கம் குறைவாக உள்ளவங்க, ரொம்ப உழைக்கும் வர்க்கங்கள், ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கூப்பிட்டு அவங்களுக்கு வேண்டிய ஏதான ஒரு வகையில் உங்களால் பெஸ்ட்டாக என்ன செய்ய முடியுமோ, உதாரணத்துக்கு ஒரு பூக்காரமாக பழக்காரமாக அது மாதிரி இருந்தாக்கா அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டோ பழமோ ஏதான உணவுப் பொருளோ ரெண்டே ரெண்டு இட்லியோ ஏதான ஒரு டி சின்ன டிஃபனோ சாப்பாடு பொட்டலமோ வாங்கி தரலாம். இல்லைன்னா அவங்க குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு காசு கொடுக்கலாம். நீங்கள் வந்து இல்லை அவங்க ஸ்கூல் ஃபீஸை கட்டலாம். நோட்புக் பென்சில் அந்த குழந்தை ஏழை குழந்தைங்களுக்கு வாங்கி தரலாம். உங்கள் பில்டிங்லேயே செக்யூரிட்டி, உங்கள் ஆஃபீஸில் செக்யூரிட்டி இருந்தானா அவருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து சனிக்கிழமைகள்லேயே இரும்பு தானங்கள் ரொம்ப நல்லது. இரும்பு, எவர் சில்வர், இந்த சில பேர் சொல்லுவாங்க எவர் சில்வர் பொருள்லாம் வச்சு கொடுக்கக்கூடாது வெத்தலை பாக்கில், அதை சாட்டர்டே செய்யலாம் நீங்கள். அப்புறம் இந்த மாதிரியான ஏழை எளிய மக்களுக்கான இப்போ வாசலில் குப்பை வண்டி வருது பார்த்தீங்களா, இந்த குப்பை வண்டி வரவங்களுக்கு உங்களுடைய உடைகளை கொடுக்கலாம். ஒரே ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அந்த உடையை கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா உபயோகித்த உடை தான் கொடுக்கணும். அதுக்காக கந்தலாக போய் பத்து வருஷம் பழசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொடுத்தாலும் தப்பு இல்லை. நீல நிற உடையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இதையே திருநள்ளாறு மாதிரி க்ஷேத்திரங்களில் போயிட்டு அங்கே உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி உடைகள் கொடுத்தாலும் நல்ல பலன் இருக்கும். So all the best. உங்கள் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப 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 அமோகமாக அருமையாக அமையறதுக்கு இந்த பரிகாரங்களும் உங்களுக்கு உதவும். Good luck, all the best. இந்த ரெண்டரை வருஷத்தையும் ரொம்ப அமோகமாக அபரிமிதமாக எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் கடக்கிறதுக்கு நானும் அந்த சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்க.